அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா நம்மோட சோதனைகள் அனைத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நான் சொல்லித்தரப்போகிறேன். இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே நிறைய பிரச்சனை இருக்குது. நம்மோட குடும்பத்தில், நம்மோட வீட்டில் நிறைய பிரச்சனைகளை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். சோதனையில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படி நாம் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சோதனைகளையும் நமக்கு நீக்கி நமக்கு நிம்மதியை ஏற்படுத்தி தரக்கூடிய, நம்மோட குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய, இன்னும் நம்மோட தொழில்களில் வியாபாரங்களில் பரக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிறிய ஒரு வஜீஃபாவை தான் நான் சொல்லித்தரப்போகிறேன். அதாவது நம்மோட வீட்டில் இருக்கக்கூடிய கதவுல நம்ம உள் பகுதியிலையும் வெளிப்பகுதியிலையும் இந்த வார்த்தையை மட்டும் நம்ம எழுதி வச்சோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட அத்தனை பிரச்சனைகளையுமே அல்லாஹ் தூரமாக்குறானாம். அல்லாஹ்வே சொல்கிறான். இதை பற்றி ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன். இது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்தில் நடந்தது. ஃப்ரௌன் தன்னை கடவுள் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே ஒரு வீட்டை கட்டிட்டானாம். அந்த வீட்டில் உள் பகுதியில் தன்னோட கதவுல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு எழுதி வச்சுட்டானாம். அவன் தன்னை கடவுளாக நினச்சி மற்றவங்க கிட்ட வாதாடும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹுவை பற்றி எடுத்து சொல்கிறாங்க. அப்போதும் அவன் கேட்கல. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்குறாங்க. யா அல்லாஹ்வே, இப்படிப்பட்ட கொடியவனை, இந்த மூதேவியை நீ அழிக்காம ஏன் விட்டு வச்சிருக்க அப்படின்னு. அப்போது அல்லாஹிட்டிருந்து ஒரு வஹி வந்துச்சான். மூசாவே, ஃப்ரௌன் அழிப்பதற்கு தகுதியானவன் தான். ஆனால் அவன் தன்னோட வீட்டு கதவுல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு எழுதி வச்சிருக்கான். அதனால தான் நான் வேதனையை விட்டும் அவனை பாதுகாத்துட்ருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் சொன்னானாம். அதனால தான் ஃப்ரௌன் வீட்டில் இருக்கிற வரைக்கும் அல்லாஹ் அவனுக்கு எந்த ஒரு சிரமத்தையுமே கொடுக்கல, எந்த ஒரு கஷ்டத்தையுமே கொடுக்கல. அவனை வீட்டை விட்டு வெளியே வர வச்சு கடலில் தான் அவனை மூழ்கடிச்சான் அந்த ரப்பு. எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயம் பாருங்க. ஒரு காஃபிரையே அல்லாஹ் தாலா இந்த வாசகத்தை வீட்டில் எழுதி வச்சதுக்காக அவனை நான் சோதிக்க மாட்டேன்னு சொல்கிறான் அப்படின்னா, நம்மளை போல் ஒரு முஅமின் இதை எந்த அளவு நம்ம எடுத்துக்கணும், எந்த அளவு நம்ம இதை திக்ரு செய்யணும், நம்மோட மனதில் பதிய வச்சு அதை நம்ம நடைமுறைப்படுத்தணும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட வீட்டில் உள் கதவில் நீங்கள் என்ன எழுதி வைக்கணும் அப்படின்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதோடு இந்த ஒரு திக்கரையும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நபி அவங்க பல ஹதீஸில் நமக்கு சொல்லப்பட்டது தான், வீட்டை விட்டு வெளியேறும்போது இந்த துவாவை ஓதிக்கோங்க, உங்களோட காரியம் உங்களுக்கு நல்ல முறையில் நடக்கும், மலக்குமார்கள் உங்களுக்காக துவா செய்வாங்க அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் உள் கதவில் வீட்டை திறக்கிறதுக்கு முன்னாடி உள் கதவில் இதை எழுதி வச்சுக்கோங்க. அதை ஒரு முறை நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் வெளியேறி போங்க. உங்களோட காரியம் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். உங்களோட வேலை, உங்களோட தொழில், உங்களோட வியாபாரம் எல்லாமே பரக்கத்தை பெற்றுத்தரும். இன்னும் இந்த ஒரு திக்கரை நீங்கள் எழுதி வைக்கிறனால நமக்கு இன்னொரு நல்ல விஷயமும் நடக்கும். அதாவது உங்கள் வீட்டுக்கு யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களும் இதை ஒரு முறை படித்து பார்ப்பாங்க. அப்படி என்ன எழுதி வச்சுருக்காங்க இவங்க அப்படின்னு படித்து பார்ப்பாங்க, உங்ககிட்டையும் கேட்பாங்க. இது பரக்கத்து கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அவங்க வீடுகள்லையுமே இதை எழுதி வச்சு அவங்களும் ஓத தொடங்கிடுவாங்க. அந்த வாசகம் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இதற்கு மேலே நீங்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு முதல்ல எழுதிக்கணும். அதற்கு பிறகு தான் இந்த ஒரு திக்கரை நீங்கள் எழுதணும். இதை மட்டும் நீங்கள் ஓதிட்டு போய் பாருங்கள். நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். வறுமை இருக்காது, கஷ்டம் இருக்காது, கடன் பிரச்சனை இருக்காது. ஏன்னா நீங்கள் போகிற எல்லா காரியத்திலையுமே உங்களுக்கு மலக்குமார்கள் உதவி செஞ்சுட்டே இருப்பாங்க. இன்னும் வீட்டிற்கு வெளிப்பகுதியில் நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் போது எது எழுதப்பட்டிருக்கணும் அப்படின்னா முதல்ல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை எழுதிடுங்க. அதற்கு பிறகு அல்லாஹு மஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மதிக்க, அல்லாஹ்வே உன்னுடைய ரஹ்மத்தான வாசலின் கதவுகளை எனக்கு திறந்து விடுவாயாக. அடுத்தது அல்லாஹும்ம இன்னி அசாலுக்க மின் ஃபலுலிக்க, அல்லாஹ்வே உன்னுடைய கருணையிலிருந்து சிறந்ததை நான் உன்னிடம் வேண்டுகிறேன். இந்த இரண்டு திக்ருகளையும் நீங்கள் கதவினுடைய வெளிப்பகுதியில் நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் போது இதை பார்த்தா ஓதும்படி நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு உள்ளே நுழைங்க. அதே போல் வீட்டிலிருந்து வெளியேறும் போதும் நீங்கள் ஒரு முறை ஓதிட்டு நீங்கள் வெளியேறுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களோட காரியம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். உங்களோட வீட்டில் உங்களோட குடும்பத்தில் அல்லாஹ் எதையுமே சோதனையாக்க மாட்டான். ஏன்னா அல்லாஹ் காஃபிரையே சோதிக்க மாட்டேன்னு சொன்னவன் நம்மளை சோதிப்பானா? அந்த ரப்பு ரொம்ப ரொம்ப கருணையாளனாக இருக்கிறான். எனவே இந்த ஒரு சிறிய ஒரு வஜீஃபாவை மட்டும் நீங்கள் செய்யுங்க. உங்களோட வீட்டில் நிறைய மாற்றங்களை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். ஏன்னா ரசூல்லா சொல்லியிருக்காங்க, ரசூல்லாவும் தன்னோட வாழ்க்கையில் கடைப்பிடிச்ச ஒரு வஜீஃபா அப்படின்னா பிஸ்மில்லா சொல்லிட்டு உள்ளே வருவாங்க, பிஸ்மில்லா சொல்லிட்டு வெளியே போவாங்க. இது பரக்கத் வருவதற்கு ஒரு அற்புதமான வழின்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் வீட்டுக்குள்ளே நீங்கள் நுழையும் போதும் வெளியேறும் போதும் இந்த துவாக்களை ஓதிக்கோங்க. முதல்ல நீங்கள் பிஸ்மில்லா சொல்லிடுங்க. கண்டிப்பாக உங்களோட குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் வெளியே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஆபத்துக்களும் வராது. இன்றைக்கு நம்ம வெளியே போயிட்டு வீட்டுக்கு திரும்பி வர்றதே ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கும். ஏன்னா என்ன ஆபத்து நடக்குமோ, என்ன பிரச்சனை வருமோ அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் இதை ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நிம்மதியாக போகலாம், நிம்மதியாக வரலாம். உங்களோட காரியமும் உங்களுக்கு வெற்றியாக மட்டும்தான் இருக்கும்.
ஒரே ஒரு வஜீஃபா தான். அதுவும் நீங்கள் ஒரு முறை நீங்கள் எழுதி வச்சுக்க போகிறீங்க, இன்னும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஓதிட்டு போக போகிறீங்க. ஆனால் அதற்கு அல்லாஹ் நிறைய வெகுமதிகளை நமக்கு தர்றான். முதல்ல நம்மளோட நெருக்கடி நீங்குது, அடுத்தது நம்ம தேடிட்டு இருக்கக்கூடிய செல்வம் பரக்கத்தாக நமக்கு கிடைக்குது, இன்னும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது, நமக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் அந்த குடும்பத்தில் அந்த வீட்டில் அல்லாஹ் நிரப்புறான். இதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறிய வஜீஃபாவை ஒரு முறை செஞ்சு வச்சுட்டு இதை தொடர்ந்து நீங்கள் ஓதிட்டு வாங்க. அல்லாஹ் தஆலா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் லேசாக்கி உங்களுக்கு நிம்மதியை, ஆரோக்கியத்தை, இன்னும் மகிழ்ச்சியை, செல்வத்தை கொடுப்பான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.